ஒவ்வொரு மனிதர்களையும் நான் சந்திக்கின்ற பொழுதெல்லாம் அவங்கள கேட்பேன், ஏப்பா உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை முக்கியமாக கருதுற, நம்பர் 1 ப்ரையாரிட்டி அப்படின்னா, நம்பர் 1 முதலிடம்னா எதுக்கு நீ முக்கியத்துவம் கொடுப்ப அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறது அத்தனையும் பல்வேறு விதமான நல்ல தன்மைகளை எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் யாரும் ஹெல்த் is wealth அப்படிங்கிற அந்த பதத்தை புரிந்து கொண்டு அதை சொல்லுவதற்கு யாருமே இல்லை. அதை நான் பார்த்தேன். அதனால் ஆரோக்கியம்தான் அனைத்திற்கும் அடிப்படை. இந்த தேடல் எனக்கு எப்படி வந்ததுன்னு நினைக்கிறீங்க? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைந்ததற்கு பின்னால் தான் எம்ஜிஆருக்கு மரணம் வருமா என்ற தேடல் தான், உந்து சக்தி தான் என்னை இந்த ஆய்வுக்கு, தேடலுக்கு என்னை ஆட்படுத்தியது. நாங்கள்லாம் வந்து ஒரு அதிதீவிர கற்பனையில் இருந்தோம். என்ன, எம்ஜிஆர் வந்து 100 வருஷத்துக்கு மேலே இருப்பார், அவர் நல்லா உடலை பாதுகாத்து வச்சிருக்காரு நல்லா அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் எம்ஜிஆருக்கு மரணம் ஏன் வந்தது அப்படிங்கிற போது அவருடைய எல்லாத்துலேயும் சரியாக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த உணவு விஷயத்தில், அதாவது பொருந்திய உணவு பொருந்தாத உணவு என்று பாகுபாடு பார்த்து உண்ணுவதில் ஏற்பட்ட குறைபாடுகள் தான் அவருடைய மரணத்துக்கு காரணம் என்பதை அறிந்தேன், என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. அப்போத்தான் உணவே மருந்து அப்படிங்கிற கந்தசாமி முதலியார் எழுதிய புத்தகம். இந்த புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்னுடைய தேடலுக்கு விடை 17 பக்கத்துக்குள்ளேயே கிடைச்சிது. உடனே அப்போவே அதை விட்டுட்டு படிக்கிறதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் படிக்கலாம்னு சொல்லிட்டு அது காலையில் படித்தேன். உடனே காலை சிற்றுண்டி அன்னைக்கு எங்கள் வீட்டில் ரொம்ப நான்வெஜ் விருந்து, அதையெல்லாம் தவிர்த்துட்டு பழங்கள், பழச்சாறு இதை சாப்பிடணும் அப்படின்னு தொடர்ந்து அதை சாப்பிட்டேன். எனக்கு முதல் நாள் வந்து மிகப்பெரிய சிரமமாக இருந்துச்சு. மறுநாள் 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 எப்படி ஒரு பயிற்சி எடுக்கிறோமோ அதை போல இந்த உடலுக்கு பொருத்தமான உணவை நாம் உள்ளே அனுப்புகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு இந்த உடல் மாறுகிறது என்பதை என்னால் உணர முடிந்தது. அது மாதிரி வந்து இந்த உணவை பொருந்திய உணவு பொருந்தாத உணவு என்ற வகையில் பழங்கள், பழச்சாறு, காய், கனி இப்படி இந்த உணவு முறைகளில் மாற்றம் கொண்டு வந்த பொழுது கிரீன் சேலட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான காய்கறிகளும் நமக்கு போதுமான ஊட்டச்சத்தை தேவையான அளவுக்கு அது கொடுக்கிறது. நீங்கள் சமைத்த உணவில் பிறகுதான் தெரியுது அதில் சத்துக்கள் எவ்வளவு குறைவாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் உணர முடிஞ்சுது. இது மாதிரி நான் வந்து ஒரு 15 நாள், 20 நாள், ஒரு மாதம் அதற்கு பிறகு அதனுடைய சுகத்தை அனுபவிக்க ஆரம்பித்ததற்கு பிறகு, ஆனால் இந்த 15 நாள் ஒரு மாதம் பயணம் செய்வது ரொம்ப கடினம், எல்லாருக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால தான் சில பேர் என்னென்னா உடனே வந்து ஐயோ நம்மால் முடியாதப்பா அப்படின்றாங்க.
புரியுதா? அதனால் அதற்கு பிறகு இதிலே இருக்கின்ற அற்புதமான உடலுக்கு தேவையான, உடல் நலத்திற்கு தேவையான, ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்தும் சமைத்த உணவை விட்டுவிட்டு காய்கறி, பழங்கள், பழச்சாறை சாப்பிடுகின்ற பொழுது பெற முடிகிறது என்பதை என்னால் உணர முடிந்தது. அதற்கு பிறகு என்னுடைய தேடல் நிற்கவில்லை. சித்தர்களுடைய அறிவுரை என்ன, சித்தர்கள் இதை பற்றி என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுதுதான், நொறுங்க தின்றால் 100 வயது, இது ஒன்றுதான் உலகத்திலேயே உயர்ந்தது என்பதை நான் உணர்ந்த வகையில் அறிந்த ஒன்று. இப்போ நமக்கு எத்தனை பல்லு? 32 பல்லு இல்லையா? அதில் மாற்றம் இல்லையே. அப்போது அந்த 32 பற்கள் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, ஒரு கவளம் உணவை வாயில் போட்டால் அதை 32 முறைகள் மென்று திரவமாக்கி இரைப்பைக்கு அனுப்பணும். இப்போ நீங்களாம் எப்படி சாப்பிட்றீங்க? கோழி இறை எடுக்கிற மாதிரி கபக் கபக் கபக்குன்னு அப்படியே அள்ளி அள்ளி போடுறது அப்படின்னு முழுங்கிடுறீங்க இல்லையா? அதனால் செரிமான கோளாறு ஏற்படுகிறது. அதுதான் மிக முக்கியம். இந்த செரிமானம் என்பது எங்கே சீராக நடைபெறும்னு சொன்னால், சரியாக இருக்கும்னு சொன்னால், உமிழ்நீர் கலந்த உணவுதான் உயர்ந்தது. உமிழ்நீர் கலந்த உணவு என்றால் அது எந்த காலத்திலும் உங்களுக்கு செரிமான கோளாறை ஏற்படுத்தாது. ஸோ உமிழ்நீர் கலக்கணும்னா என்ன செய்யணும்? அதை ஒரு கவளம் வாயில் போட்டால் நிதானமாக பொறுமையாக எண்ணுங்க, அப்படியே கவுண்ட் பண்ணுங்க. எப்படின்னா, இந்த மாதிரி 32 முறைகளுக்கு மேலே மென்னிங்கன்னா அதை பயிற்சி எடுக்கணும். நீங்கள் முதல்ல அதை வந்து பயிற்சி எடுக்கணும். இன்னிலேருந்தே அதை பார்க்குறவங்க இன்னிலேருந்தே பயிற்சி எடுங்க. அந்த மாதிரி பயிற்சி எடுத்து பண்ணிங்கன்னா 108 வகையான நோய் வராது. ஒரு ஒரு கேள்விக்குமான விடைன்னு போட்டிங்கன்னா, கேள்வியை கேட்டு போட்டிங்கன்னா, உடல் பருமன் ஏன், மாரடைப்பு ஏன், இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த கேள்விகளுக்கு விடை என்பது உடலில் உணவு கழிவு தேங்குவதுதான். இந்த உணவு கழிவு உடலில் தேங்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் சாப்பிட்ட உணவு முழுக்க முழுக்க செரிமானம் ஆக வேண்டும் என்று சொன்னால், நொறுங்க தின்றால் 100 வயது என்ற நம்மளுடைய சித்தர்கள் கண்டுபிடித்த இந்த ஃபார்முலாவை, இந்த விதியை ஒவ்வொரு மனிதனும் அன்றாடம் சாப்பிடுகின்ற பொழுது, சாப்பிடுவதற்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடணும்னு ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்க, அப்போ தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடக்கூடாது. ஏதாவது ரொம்ப இதுனா ஒரு சிப்பு குடிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் ஒரு டம்ளர் 2 டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா அது செரிமானமாகாது. அதே போல் சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு 1 மணி நேரம் கழித்து தண்ணி குடிக்கணும். இவ்வளோதாங்க. இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நோயே இல்லை. இது எளிமையானதா இல்லையா? இது முடியுமா முடியாதா? இதை தான் எல்லாரும் முடியாதுங்கிறான். ஆரோக்கியம்தான் அனைத்திற்கும் அடிப்படை. ஆரோக்கியமில்லா கல்வி, ஆரோக்கியமில்லா பதவி, ஆரோக்கியமில்லா செல்வம், ஆரோக்கியமில்லா அனைத்தும் வீண். நீங்கள் ஆரோக்கியம் இல்லைன்னா எதை என்ன பண்ணி, உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, ஆனால் உங்களுக்கு ஹெல்த் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ உடல் நலன் என்பது ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் செய்கின்ற காரியங்களால், பண்புகளால் தான் ஆரோக்கியத்தை பெற முடியுமே தவிர பணத்தை வைத்துக்கொண்டு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அதை பெற்றுவிடலாம் என்று நினைத்தால் அது இயலாது. இந்த உண்மையை ஒவ்வொருவரும் இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் வந்து கிராமத்தில் இருந்தவன். 12 மைல் சைக்கிளில் போய் படித்தவன். அதனால் எங்களுக்கு என்னென்னா நல்ல ஊட்டச்சத்து, நல்லா திடகாத்திரமான வகையில் எல்லாமே உடல் அமைப்பு இருந்தது. ஆனால் நகர்ப்புறத்துக்கு வந்ததற்கு பிறகு நகர்ப்புற பரபரப்பான இந்த வாழ்க்கையில் எங்களுக்கு நாங்கள் விரும்புகின்ற அந்த உணவுகள் எல்லாம் கிடைக்காமல், இங்கே நான்லாம் வந்து முதல்ல வந்து வடகரியும் மசால் வடை, வடகரி இட்லி தான் நான் முத முதல்ல சாப்பிட்டேன். சிட்டிக்குள்ளே வந்து நான் சாப்பிட்டேன். ஏன்னா அதுதான் அப்போ ஒரு ஃபேமஸ்ஸு. அப்படிப்பட்ட உணவுகளை எல்லாம் நாம் சாப்பிடுகின்ற பொழுது பொருந்தியது பொருந்தாது எதுன்னே நமக்கு தெரியாது. அதனால் பொருந்தாத உணவுகளெல்லாம் கூட சாப்பிட்டோம். இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு உடல் சோர்வு, ஏதோ ஒரு அசதி. மெடிக்கல் செக்கப் பண்ணால் எதுவுமே இல்லைங்கிறாங்க, ஆனால் உடல் சோர்வு. அப்போத்தான் தலைவர் மரணம், அப்போத்தான் என்னுடைய தேடல், அப்போத்தான் நான் கந்தசாமி முதலியார் எழுதின புத்தகத்தை படிக்கிறேன். அந்த மாதிரி எனக்கு மாற்றம் உருவாகுது. ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கங்க. உடற்பயிற்சி என்பது எதுக்காக? இந்த உணவு கழிவுகளை நீங்கள் வெளியேற்றுறதுக்காகத்தான் நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்கிறீங்க. உணவு கழிவுகள் உடல் முழுக்க தேங்கி இருக்கிற போது நீ என்ன பயிற்சி செஞ்சாலும், இன்றைக்கி நீங்கள் பண்ணீங்கன்னா நாளைக்கு மறுபடியும் இன்றைக்கி காலை, இப்போ காலையில் பண்ணிவிட்டு ரிலீவ் பண்ணுறீங்கன்னு வைங்க, இன்றைக்கி மறுபடியும் சாப்பிட்ற உணவுனுடைய கழிவு மறுபடியும் உடம்புல வரும். இப்போ ஒரு மாத்திரையால் ஒரே ஒரு சின்ன உங்களுடைய இது சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், கண்டறிந்த உண்மையை. அதாவது பிபின்னு வருது. பிபி மாத்திரை முதல்ல ஒரு அளவு போடுறோம். அந்த பிபி மாத்திரையால் அது குணப்படுத்தப்பட்டிருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ந்த மாத்திரையினுடைய அளவு கூடுதே தவிர குறையல. புரியுதா? அப்போது இந்த கோளாறு ஏன் வருது அப்படிங்கிற போது, அலோபதி மருத்துவம் என்பது நீதிமன்றத்தில் போய் தடையாணை வாங்குவதை போல் ஒரு இன்ட்ரீம் ஸ்டே கிடைக்குது. ஆனால் அது அந்த இரத்த அழுத்தத்தை குறைக்குமா என்றால் குறைக்காது. ஆனால் எது குறைக்கும்? உணவு குறைக்கும், யோக பயிற்சி குறைக்கும். உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். உங்களுக்கு நான் 60 வயதில் சென்னை மாநகராட்சி கிரேட்டர் சென்னையினுடைய மேயரானேன். அப்போது நாள் ஒன்றுக்கு 19 மணி நேரம் நான் உழைச்சேன். 5 மணி நேரம் எனக்கு ஓய்வு, அவ்வளோதான். மீதி 19 மணி நேரம் உழைச்சேன். எப்படி முடிஞ்சது? 60 வயதில் 19 மணி நேரம் உழைக்க முடியுமா? எல்லாரும் கேட்டாங்க.
அப்போ முடிஞ்சது அப்படி, அது முடிந்தது அப்படின்னா எப்படி? அதாவதுங்க, நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகரிக்க அதிகரிக்கிற போது ஒரு 15 நிமிடம் அல்லது 20 நிமிடம் அப்படியே தளர்ச்சியாக அப்படியே தரையில் படுத்து இப்படி கையை விரித்து இப்படி இந்த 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 கோணத்தில் அப்படியே தரையில் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து இந்த சுவாசத்தை மட்டும் இந்த இடத்துல கவனிக்கணும். மூக்கு நுனியில். எனக்கு வந்து செக் பண்ணுவாங்க, சார் 140 இருக்குது சார், 145 இருக்குது சார், கீழே 90 இருக்குது சார், 95 இருக்குது சார்பாங்க. ரைட், இல்லை வெளியே உட்காருங்கன்னு சொல்லிவிட்டு என்னுடைய அறைக்கு போய் நான் கீழே படுத்து 20 நிமிஷம் கழித்து வந்து காட்டுவேன், பாருங்கன்னு சொல்லுவேன். பார்த்துட்டு, சார் என்ன சார் பண்ணீங்க, நார்மலாக இருக்குது சார் அப்படிம்பாங்க. ஸோ இந்த உடம்பு சுவாசத்தை சரியாக சீராக எல்லா இடங்களுக்கும் தங்குதடையின்றி இந்த சுவாசம் உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரை தடையின்றி சுவாசம் உள்ளே சென்றால் இரத்த அழுத்தம் என்பது வராது. இந்த உண்மையை நான் கண்டுபிடிச்சேன், அதை நான் கடைப்பிடிச்சேன். இப்போ நான் மென்று சாப்பிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பிபிங்கிற வாடையே கிட்ட வரல. ஏமா இருந்துச்சு எனக்கு, நான் மேயராக எனக்கு இருந்துச்சு, பிபி இருந்துச்சே, ஹைப்பர் டென்ஷன் எனக்கு இருந்துச்சே. இப்போ நான் மாத்திரை சாப்பிடல, என்ன எதுவும் பண்ணலை. அப்போது அதே மாதிரி சக்கரை வியாதி இருக்காங்க இல்லையா, சக்கரை வியாதி இருக்கிறவங்க மட்டும் மென்று சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சக்கரை வியாதியே கிடையாது. சக்கரை வியாதி ஏன் வருது? நீ மென்று சாப்பிடாம அப்படியே அவசர அவசரமாக அள்ளி முழுங்குறீங்க, அது செரிமானம் ஆகிறதில்ல. செரிமானம் ஆகாதனால உங்களுக்கு வந்து கழிவுகள், மலக்கழிவுகள் வந்து வயிற்றுல தங்குது, அதனால் உங்களுக்கு வந்து நோய் வருது. ஆக மனிதன் ஒவ்வொன்றிலும் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நன்மைக்கும் தீமைக்கும் நாம் தான் காரணம் என்பதை படித்த சமூகம் முதலில், அறிவார்ந்த சமூகம் முதலில் உணர வேண்டும். சுவை தேடிகளாக நாம் இருக்கின்ற வரை நாம் ஆரோக்கியத்தை பெற முடியாது. நாக்கு சுவைக்கு அடிமைப்பட்டால் நாம் நாசமா போவதை தவிர வேறு வழியே கிடையாது. புரியுதா? மனிதன் எது தேவை எது தேவையில்லை, எது வேண்டும் எது வேண்டாம் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க? அப்பா இன்னைக்கு பிரமாதமான சாப்பாடு, பிரமாதமான விருந்து அப்படிங்கிறான். பிரமாதமான சாப்பாடு என்பது அந்த சுவையில் இல்லை, அதனுடைய உணவினுடைய சத்தில் இருக்கிறது. இது என்ன வகையான சத்து, இது நமக்கு தேவையா தேவையில்லையா, இது சத்து நேரடியாக நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஆய்வு ஒவ்வொருவருக்கும் இருக்கும். அதைத்தான் நான் சொன்னேன், வள்ளுவன் சொன்னதைப் போல ஒரு ஒரு மனிதனும் மருத்துவராக இருந்தான்னா he will be all right.